மாவட்டத்தில் கோடை காலத்தில் வெயில் சுட்டெரிப்பது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டில் கடந்த ஏப்ரல் மாத தொடக்கம் முதல் வெயிலின் தாக்கம் அதிகரிக்க தொடங்கியது. தினமும் நூறு டிகிரிக்கும் மேல் வெயில் சுட்டெரித்தது. அதனால் இந்த ஆண்டில் அதிகபட்சமாக கடந்த ஒன்றாம் தேதி நூத்தி பத்து புள்ளி ஏழு டிகிரி வெயில் பதிவானது. சுட்டெரித்த வெயில் அனல் காற்றால் பொதுமக்கள் மிகவும் சிரமத்துக்கு உள்ளாகினர். கோடை மழை பெய்து பூமியை குளிர செய்யாதா என்று அனைவரும் மழையை எதிர்பார்த்தனர். இந்த நிலையில் கத்திரி வெயில் என்று அழைக்கப்படும் அக்னி நட்சத்திரம் கடந்த நான்காம் தேதி தொடங்கியது. அன்றைய தினமே Vellore, காட்பாடி உள்ளிட்ட பகுதிகளில் மழை கொட்டி தீர்த்தது. அதனைத் தொடர்ந்து வெப்பசலனம் காரணமாக Vellore மாவட்டத்தில் அவ்வப்போது மழை பெய்தது. அதனால் வெயிலின் தாக்கம் குறைவாக காணப்பட்டது. சில நாட்களில் நூறு டிகிரிக்கும் அதிகமாக வெயிலின் தாக்கம் இருந்தது. இந்த நிலையில் அக்னி நட்சத்திரம் கடந்த இருபத்தி எட்டாம் தேதியுடன் நிறைவடைந்தது. அதன் பின்னர் வெயிலின் தாக்கம் குறைவாக இருக்கும் என்று பொதுமக்கள் நினைத்தனர். ஆனால் அதற்கு எதிர்மாறாக Vellore மாவட்டத்தில் நேற்று வெயில் தாக்கம் அதிகமாக இருந்தது. காலை பத்து மணிக்கு உச்சி வெயிலை போன்று சூரியன் சுட்டெரித்தது. அதனால் வாகன ஓட்டிகள் பொதுமக்கள் சிரமத்துக்கு உள்ளாகினர். இருசக்கர வாகனங்களில் சென்றவர்கள் தலையில் தொப்பி மற்றும் கைக்குட்டை அணிந்தபடி சென்றதை காண முடிந்தது. மதிய வேளையில் முக்கிய சாலைகளில் போக்குவரத்து பொதுமக்கள் நடமாட்டம் குறைவாக காணப்பட்டன. Vellore மாவட்டத்தில் நேற்று நூத்தி ஆறு புள்ளி ஏழு டிகிரி வெயில் பதிவானது. சுட்டெரித்த வெயில் அனல் காற்றால் பொதுமக்கள் மிகவும் சிரமத்துக்கு உள்ளாகினர். இந்த நிலையில் மாலை மூன்று முப்பது மணி அளவில் திடீரென வானில் கருமேகங்கள் திரண்டன. மேலும் பலத்த காற்று வீசியது. பலத்த மழை பெய்யும் என்று எதிர்பார்த்த நிலையில் சிறிது நேரம் Vellore மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதியில் சாரல் மழை பெய்தது. அதே நேரம் கன்னியம்பாடி, அடுக்குமாறை, சாத்துமதுரை, நெல்வாய் உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக மழை கொட்டி தீர்த்தது. இதனால் சாலையோரம் மற்றும் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியது. கேவைக்குப்பம் மற்றும் விக்ரமாசி கிராமத்தில் நேற்று மாலை திடீரென மழை பெய்தது. சுமார் ஒரு மணி நேரம் பெய்த மழையின் போது பலத்த காற்று வீசியது. இதன் காரணமாக காட்பாடி குடியாத்தம் தேசிய நெடுஞ்சாலையின் சாலையோரம் இருந்த ஒரு மரத்தின் அடிவேர் உடைந்து சாலையின் குறுக்கே சாய்ந்தது. இது குறித்த தகவல் அறிந்ததும் தாசில்தார் எஸ் சந்தோஷ் உள்ளிட்ட வருவாய்த்துறையினர் வந்து போக்குவரத்துக்கு இடையூறாக இருந்த மரத்தை வெட்டி அகற்றினர். இதனால் அப்பகுதியில் சுமார் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.